Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான hair oil. இது தடவுன செகண்டில் தலையில் முடியிலிருந்து நுனி முடி வரைக்கும் ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய கரு கரு கருன்னு மாறக்கூடிய ஒரு ஆயிலை தான் இன்றைக்கி வந்து ஒரு கேரளா டாக்டர் வந்து அறிமுகப்படுத்தின ஒரு ஆயிலை இன்றைக்கி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. ரெடி பண்ணது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஹேர் டை வேண்டாம், எங்களுக்கு அப்ளை பண்ண டைம் இல்லை, இல்லை எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு ஹேர் டை வந்து ஆகவே ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் ஆயிலை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ரெகுலராக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர்றப்போ நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் சிம்பிளான ஒரு மூணே பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆயில் கிடைக்குமான்னு கேட்டால் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். டெய்லி வந்து இது நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ கலர் வந்து செம்மையாக மாறி மாறிடும். நீங்கள் ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணவே தேவையில்லை. இந்த ஆயிலை கண்டினியூவாக வந்து நீங்கள் தடவிட்டு வரப்போ உங்கள் முடி வந்து நல்லா வளர முடியும். சரி, நிறையா பேர் வந்து பொடுகு தொல்லை இருக்குது, முடி உதிர்வு எல்லாத்துக்கும் டோட்டல் பிரச்சனைக்கும் இந்த ஒரு hair oil வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக இப்போ வாங்க இந்த ஹேர் ஆயிலை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம போய் வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வீட்டில் சிம்பிளாக கிடைக்கிற ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. சரி வாங்க இப்போ போயிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேரளா ஆயிலுக்கு ஒரு சூப்பரான பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா மருதாணி. மருதாணியை நல்லா பறிச்சுட்டு வந்து கழுவிடுங்க. கழுவிட்டு நீங்கள் காய வச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பாருங்கள் ஈரப்பதம் இல்லாமல் நல்லா எடுத்து வச்சுருக்கேன். ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் வெயிலில் போட்டிங்கன்னா அந்த ஈரமெல்லாம் போயிடும். இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு மருதாணியை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து நூறு பர்சன்ட் ஹேர் டை பண்ண விருப்பம் இல்லாதவங்க இந்த ஹேர் ஆயிலை வந்து தேய்ச்சிட்டு வந்தாலே ஒரு நூறு சதவீதம் உங்கள் முடி வந்து நல்ல கலராக நல்லா நரை முடி மட்டும் இல்லை, ஹேர் க்ரோத்தும் தலை முடி லாஸ்ட்டு நுனி வரை நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair oil தான் இது. இப்போ பாருங்கள் மருதாணி நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் காய வச்ச மருதாணியாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். எடுத்துகிட்டு இது கூட நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா Karunjeeragam. Karunjeeragam ஒரு ரெண்டு ஸ்பூன், ரெண்டு கைப்பிடிக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது கூடவே எப்போவுமே தலையில் வந்து இந்த பொடுகு தொல்லை, இந்த பூச்சி வெட்டு அந்த மாதிரியெல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காக நம்ம வந்து இதில் முக்கியமான இன்னொரு பொருள் கிராம்பு. ஒரு நாலஞ்சு கிராம்புக்கு பக்கம் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து நம்ம தண்ணி எதுவுமே விடாமல் நல்லா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு.
காஞ்சதாக அடிக்கிறப்போ நல்லா பவுட்ரு மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து பச்சையாக அரைக்கிறதுனால இந்த மாதிரி க்ரீன் கலரில் கிடச்சிருக்கு. காய வச்சு அரைச்சாலும் நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மருதாணியை நல்லா காய வச்சுருங்க. காய வச்சு அள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வந்து அதை விட ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கறது ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இல்லை அதிகமான பேர் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பொடி வச்சுருக்கேன் அப்படிம்பாங்க. மருதாணி பொடியை சேர்க்குறத விட இந்த மாதிரி நீங்கள் ப்யூராக நம்மளுக்கு மருதாணி இலையவே டைரெக்டாக நம்ம சேர்த்தோம்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குது. ஆனால் அவங்க அந்த கேரளா சைடு வந்து பார்த்திங்கன்னா காய வச்ச மருதாணியை தான் பொடி பண்ணுறாங்க. நான் வந்து நம்ம இன்றைக்கி காய வைக்காமல் பச்சையாகவே நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். பாருங்கள், நல்லா வந்து கருஞ்சீரகம், கிராம்பு, மருதாணியை நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது எப்படி hair oil ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு தேவையான செக்கெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய், சுத்தமான தேங்காய் எடுத்திங்க அப்படின்னா நல்ல ஒரு செமையான ரிசல்ட் கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது மில்லிக்கு நான் ரெடி பண்ண போகிறேன். இது வந்து பாருங்கள், நம்ம இரநூறு மில்லி வந்து ஆயில் எடுத்திருக்கோம். இப்போ இதில் நம்மளுக்கு பாதி மட்டும் நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு தேவை வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு வடச்சட்டி வந்து எடுத்துக்கோங்க. இப்போது தேவையான அளவு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போது நான் ஒரு ஐம்பது மில்லி மட்டும் வச்சுட்டேங்க. மற்றது எல்லாமே ஒரு நூற்றம்பது மில்லி வந்து நான் இதில் சேர்த்துட்டேன். ஒரு ஐம்பது மில்லி ஆயில் மட்டும் நான் ரெடி பண்ணி வைக்கல. ஒரு நூற்றம்பது மில்லிக்கு மட்டும் இப்போ நான் அளவு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி எடுக்கையில் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் நூற்றம்பதுக்கு. நம்மளுக்கு எண்ணெய் அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் காய்ச்சி ரெடி பண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறப்போ நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லா வந்து ரெடி ஆகட்டுங்க. இதை வந்து ரொம்ப கொதிக்கவெல்லாம் ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணணும். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அந்த பொருளெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து அப்படியே சூடாகுது பாருங்கள். இப்போ சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சம் ரெடியானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு தான் நீங்கள் இதை சேர்க்கணும். ரொம்பவுமே சிம்மில் வச்சுருங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்குது பார்த்திங்களா? இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பொருளையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து கலந்து விட்டு சிம்மிலேயே உங்களுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணால் போதும். ரொம்ப கருகக்கூடாது, புகை வரக்கூடாது, அதுதான் மெயினு. அதே மாதிரி கண்டிப்பாக இரும்பு கடாயில் காய்ச்சுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த சூடு வந்து தாங்கும் எண்ணெய் காய்ச்சறதுக்கு. சாதாரண பாத்திரம் வச்சிங்கன்னா ஹீட் அதிகமாகி எண்ணெய் வந்து கலர் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். கலர் மாறுறது மட்டும் இல்லாமல் அது ஒரு வாசம் மாதிரி வருங்க. இது வந்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணுறப்போ இரும்பு கடாயில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், சிம்மிலேயே வச்சு ரொம்ப புகை இல்லாமல் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணலாம்.
இது அப்படியே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கலருக்கு மாறி செம்மையான ஒரு hair oil வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஹேர் டை வந்து அதிகமாக யூஸ் பண்ண முடியாது, எங்களால் ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க இந்த hair oil வந்து யூஸ் பண்ணுறப்போ சூப்பராக கலர் வந்து மாறும். அதே மாதிரி நம்ம இந்த மருதாணியை இந்த மாதிரி கொதிக்க வைக்கிறதுனால உங்களுக்கு தலைவலி பிரச்சனை வந்து வராது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணி எடுக்கிறோம். பாருங்கள், அப்படியே கலர் வந்து மாறிட்டே வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், எப்படி இருக்கிறது எப்படி மாறிட்டே வருதுன்னு. முக்கியமான பொருள் கிராம்பு கருஞ்சீரகம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி மிதமான ஹீட்லேயே உங்களுக்கு இந்த எண்ணெயை வந்து சூடு பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். எண்ணெய் வந்து பாருங்கள், நல்லா ஒரு கலர் வந்து அப்படியே மாறிட்டே வருது பார்த்திங்களா. இந்த கருஞ்சீரகத்தோட நிறம் வந்து அப்படியே மாறிட்டே வருது. இந்த மாதிரி மிதமாக வந்து கொதிக்க வைங்க. ரொம்ப தயவு செய்து ஹீட் பண்ணிடாதீங்க. அப்புறம் அந்த ஆயில் வந்து என்ன ஆகும்னா அந்த ஒரு வாசம், கருகல் வாசம் மாதிரி அடிக்க முடியாது, அந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்து ரெடியாக பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படின்னா ஆயில் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த க்ரீன் கலர் ஷேடு மாறி அப்படியே வந்து கொஞ்சம் என்ன கலர் மாறி வருது பார்த்தீங்களா. நல்லா ஒரு பிளாக் கலர் அப்படியே ரெடி ஆகிட்டே வருது. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஆயில் கொஞ்சம் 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 கலர் வந்து நம்ம மாற மாற அந்த மருதாணியோட எசன்ஸ் எல்லாமே சுத்தமாக நம்மளுக்கு அதில் கிடச்சிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இன்னொரு ஒரு நிமிஷம் ரெடி ஆனால் ஓகே தான். நல்லா பாருங்கள், அந்த நம்ம போட்ட திங்ஸ் எல்லாமே நல்லா அந்த மாதிரி வெந்துருச்சு. ஆனால் புகையே வரல பாருங்கள். இந்த மாதிரி மிதமான ஹீட்டில் சூடு பண்ணிங்கன்னா வராது. இப்போ ஆயில் வந்து நல்லா ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த இரும்பு கடாயில் அப்படியே வந்து இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணணும். ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே அப்ளை பண்ணலாம். ஆயில் எப்படி கலர் மாறி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதை அப்படியே விட்டுருங்க, ஒரு பத்து நிமிஷம் கூட விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். ஏன்னா இரும்பு கடாயில் இருக்கிறனால ஆறுறது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இரும்பு சட்டியில் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இதை நீங்கள் ரெண்டு நாளைக்கு கூட இந்த இரும்பு சட்டியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு துளி கருகாமல் எப்படி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் கரம்பிச்சு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு அந்த ஆயிலு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே எடுத்துடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து இரும்பு சல்லடை வந்து வச்சு வடிச்சுக்கோங்க. சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் துணியில் கூட வடிகட்டிக்கலாம். காட்டன் துணி இருந்துச்சுன்னா அதில் வச்சு வடிகட்டிக்கோங்க. லைட்டாக வெது வெதுப்பான ஒரு சூடு இருக்குது, பார்த்து பக்குவமாக நீங்கள் அதை வடிகட்டிக்கலாம்.
நான் வந்து இது வடிகட்டினாலும் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் நான் ஊற்றி வச்சுருவேங்க. மறுபடியும் இது வந்து ரெண்டு நாளைக்கு நம்ம ஊற விட்டுட்டோம் அப்படின்னா இன்னுமே பாருங்கள், இந்த பொருள் இருக்கு இல்லையா, இந்த வடிகட்டுற அந்த பொருளில் நல்லா ஊறி வர்றப்போ இன்னுமே எண்ணெய் வந்து நல்லா கலர் ஆகும். அதனால் இப்போ உங்களுக்கு நான் ஃபில்ட்ரு பண்ணி காமிச்சிட்டு திரும்ப இதிலேயே தான் நான் கலந்து வைக்க போகிறேன். நல்லா ஒரு ஒரு வாரத்துக்கு கூட இந்த மாதிரி இரும்பு கடாயில் விட்டுருங்க. அப்படி விடுறப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி கலரும் நல்லா மாறி வரும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இதை நம்ம வந்து கையில் வந்து சும்மா நீங்கள் அப்படியே எடுத்திங்கனாவே நல்லா கலர் பிடிக்கும். ஒரு எல்லோ சேடு மாதிரி வந்து உங்களுக்கு பிடிக்கும் டிக் பண்ணதே. இதை நீங்கள் ரெகுலராக வந்து தேய்ச்சிட்டு வர்றப்ப மருதாணியோட நம்ம இந்த கிராம்பும் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறனால உங்களுக்கு ரெட் சைடு வராமல் நல்ல கருமையான நிறத்தை கொடுக்கும். ஹேர் டை வந்து எங்களை யூஸ் பண்ண பிடிக்கல அப்படிங்கிறவங்க இந்த ஆயிலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணலாம், தடவிட்டு வரலாம். அதே மாதிரி இந்த இது வந்து உங்களுக்கு தலைவலி பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதெல்லாம் பிடிக்காது. நம்ம ஏன்னா இதில் காய்ச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால் மருதாணி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தலைவலி வந்து வரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கவெல்லாம் வேண்டாம். சளியும் பிடிக்காது, கிராம்பு போட்டிருக்கிறதுனால சளியும் பிடிக்காது. கண்டிப்பாக சூப்பரான ஒரு கலரில் நம்மளுக்கு இந்த ஆயில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ எப்படி முடியல அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அப்படின்னா முகம் எப்படி அழகாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே அளவுக்கு முடியும் வந்து நல்லா கரு கருன்னு இருக்கணும்னு நினைப்போம். அதிகமாக ஹேர் டையே எங்களுக்கு வேண்டாம், சுத்தமாக வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டை நல்ல பலன். அது மட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு சூப்பராக நல்லா பஃபியாக வளருங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம நீங்கள் எப்பவும் போல் தலைக்கு தேய்க்கிற மாதிரி இந்த மாதிரி மூணு விரலில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஹால்ஃப் எல்லாம் இந்த முடியோட வேர்க்கால்களை ஃபுல்லாக இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. ஆயில் நீங்கள் எந்த ஆயில் தேய்ச்சாலும் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி தேய்ங்க. அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேர்க்காலுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நுனி முடிக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுக்கோங்க. நரமுடி இருக்கிற இடத்துல பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாஜ் அழுத்தி தேய்ங்க. ஒவ்வொரு ட்ரிப்புமே ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டிங்கன்னா டோட்டலாக நம்ம கொடுக்குறப்ப தலைக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிரும். இந்த மாதிரி வந்து அழுத்தி தேய்ச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுங்க. ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு இது ஈஸியான மெத்தேடு உங்களுக்கு. பாருங்கள், இந்த அட்டியெல்லாம் காதொட்டியெல்லாம் லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. நல்லா மசாஜ் கொடுங்க. இப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி முடி எடுத்து அப்ளை பண்ணிடுங்க. நரமுடி மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் மசாஜ் கொடுத்துக்கலாம்.
இப்போது ஃபுல்லாக கொடுத்தாச்சா, அதுக்கப்புறம் கையை வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் கொடுக்கல ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்லா காய்ச்சினதுனால தலைவலி பிரச்சனை வராது. முடி பாருங்கள், நல்லா வந்து கரு கரு கருன்னு சைனிங்காக கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இந்த நுனி முடிக்கெல்லாம் வந்து செம்பட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா வந்து பாருங்கள், மெதுவாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி தேய்ச்சி விடுங்க. அவ்வளோதான். சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு குண் கொண்டை போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டில் தொடர்ந்து வேலை பார்க்கலாம். ரெண்டு மணி நேரம் தலையில் ஊற வச்சுருங்க. குளிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஆயில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் பாட்டில் வேலை பார்க்கலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மைல்டான சீயக்காத்தூள் ஷாம்பு போட்டு கெமிக்கல் யூஸ் பண்ணாதீங்க. போட்டு சீயக்காத்தூள் போட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஹேர் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். டோட்டலாக உங்களுக்கு நாட்கள் பயன்படுத்த பயன்படுத்த நல்ல நரைமுடியை கண்ட்ரோல் பண்ணி வளர முடியும். இனிமேல் கரு கரு கருன்னு வளரும். நூறு சதவீதம் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair oil தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.